Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நடிகர் மற்றும் கராத்தே மாஸ்டரான ஹுசைனி அவர்கள் சீமான் அவர்களுக்கு ரொம்ப நெருங்கியவர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில் வந்து அவர் இப்போ சமீபத்தில் வந்து மறைவற்றார் அப்படின்றது வந்து ரொம்பவே மனசுக்கு வருத்தமான விஷயமா இருந்துச்சு. அவரோட மறைவு செய்தி வந்து எல்லாருமே பெரிய உலுக்குச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து அவர் வந்து நிறைய கான்ஃபிடென்ட்டாக பேசக்கூடிய நபர். அவர் சில படங்கள் நடிச்சிருக்காரு, சில டிவி ஷோஸ்லாம் ரொம்ப காமெடியாக இருக்கும் அவர் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த நகைச்சுவையெல்லாம் தாண்டி அவர் மிக முக்கியமான கராத்தே மாஸ்டர் தமிழ்நாட்டில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவர் வந்து கேன்சரால் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்றது ரொம்ப வருத்தத்துக்கு தர ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் அவர் வந்து அவரோட இறப்புக்கு முன்னாடி ஒரு காணொலி சொல்லியிருக்காரு. அதில் வந்து எனக்கோட கடைசி ஆசை சீமான் அவர்களே நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் அந்த முதலமைச்சர் பதவியில் உட்காரணும் அப்படின்றது தான் என்னோட கடைசி ஆசை அப்படின்னு அவர் சொல்லிட்டு இறந்து போன அந்த காணொலிகள் வந்து இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஹுசைனி அவர்கள் இப்படியான ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனதே வந்து ரொம்பவே நெகிழ்ச்சியான விஷயமா இருக்குது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களுக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா சீமான் அவர்கள் வந்து ஒரு பயங்கரமான அரசியலை முன்னெடுத்துட்டு வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குமான ஒற்றுமை, இப்போ ஹுசைனிக்கும் சீமான் அவர்களுக்குமான ஒற்றுமைன்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. என்ன ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு பேருமே அந்த கராத்தே அப்படின்ற விஷயத்தில் வந்து ரொம்பவே ஆர்வம் கொண்டவர்கள் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இவங்க கண்டிப்பாக சந்திச்சிருப்பாங்க, நிறைய நெருங்கியவர்களாக இருந்திருப்பாங்க அப்படின்றதும் ஒன்று இருக்குது. எனவே ஹுசைனி அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்றத வந்து என்னோட கடைசி ஆசை நிறைவேற்றிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போனது வந்து ரொம்பவே ஒரு நெகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அது கண்டிப்பாக சீமான் அவர்கள் செய்வார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சீமான் அவர்கள் அந்த முதலமைச்சர் பதவியில் உட்காருவார், நீங்கள் சொன்ன எல்லாத்தையுமே சீமான் அவர்கள் செய்வார் அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.